ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. காம கசடு நீங்க என்ன உபாயம் என்பதை பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
என்ன வீட்டை என்னையா கோபம்? தேக பந்தம் நீங்கியதுரா. கோபத்துக்கு காரணம் காமம், பொறாமைக்கு காரணம் கோபத்துக்கு காரணம் காமதேகம், பொறாமைக்கு காரணம் காமதேகம். பல கொனைக்கேடுக்கு காரணமாக இருப்பது காமதேகம், நரக தேகம், மும்மல தேகம். தேக பந்தம் நீங்கியது, கசடுகள் நீங்கியது. உடம்புலேயே காம கசடு இருந்தது, கொனைக்கேடு வந்தது. ஏன் யார் அலையிறான் அப்படின்னா அவனை அலையிறான், அவன் உடம்போட அப்படி அலைய செய்யுது. என்ன எப்படி வெறி பிடிச்சானாட்டம் சுற்றிக்கிட்டு அலையிறான். அவனை ஆண்மாக்கு தான் சொல்ல, பெண்கள் அப்படி போக மாட்டாங்க, அப்படியே அலைவான். ஆண்ட அலையாயண்ணா அவனை அலையிறான். அவன் தேகம் இருக்கு, அந்த தேகத்துடைய சேட்டை, அந்த சேட்டை என்ன செய்யும்? எங்கே தண்ணி பிடிக்கிறது போவான், அங்கே போவோம் இங்கே போவோம், அப்படியே சுற்றிட்டு இருக்கும். அவனை நரகத்தை தேடிட்டு இருக்கு. அந்த தேக கசடை ஆசான் துணை கொண்டு எவன் காம தேகத்தை நீக்கினானோ, காமத்து பாவம் தீராமல் காமத்தேகம் தீருமோ? முன் செய்த பாவம் இருந்தால் மிக்க காமுகனாக இருக்கான், காமாந்தகானா இருக்கான். முன் செய்த பாவம், அந்த பாவத்தை அவனை செய்வான். ஆசான் துணை கொண்டு உடச்செறிந்து விடுவான். பற்றுக்கப்பட்டான் அப்பட்டனை பற்றுக்கப்பட்டு விட்டுக்கணும். பெரியவங்க ஆசை இருந்துச்சு, காமதேகம் நீங்கிச்சு. காம கசடு இருக்கும் வரையில் ஒருத்தன் கடை தர முடியாது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.